Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
அண்ணனை பத்தி இப்ப என்னடா பேசுறாங்க ஊருக்குள்ள, அண்ணன் ஹீரோவானதை பத்தி. ஏய் போன் அடிக்க போறாருடா.
நான் ஃபோன்
ஹலோ அண்ணா, நான் ஆ ஆ, அண்ணா அண்ணா இல்லைண்ணா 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 அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லைண்ணா. ஆ அண்ணா கொடுத்துட்டேண்ணா. ஆ அண்ணா இல்லைண்ணா, நான் நடிச்ச படம் எல்லாமே பண்டலாகி வீட்டில் இருக்கண்ணா. இது தெரிஞ்சு என் பொண்டாட்டி போட்டு நெஞ்சிலேயே அந்த குத்து குத்துறாண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா, ரெண்டு பேர் வந்திருக்கானுங்க, நான் பேசிட்டு ஆ நாளைக்கு கண்டிப்பா கொடுத்துருவேண்ணா. ஆ சரிங்கண்ணா.
இதான் ஃபர்ஸ்ட்.
ஹலோ அம்பானியா? ஆ ஆ ஆ ஆ. சார் கல்யாணத்துக்கு வர முடியாது சார், நாளைக்கு அங்க போறேன், இன்னைக்கு இங்க போறேன்.
ஏய், நான் வெளில போறேன்டா. என்னடா நீ
ஆ உட்கார் உட்கார் உட்கார போயிடா சார், பேசுங்க sir.
ஒரு
Okay sir, okay sir, okay sir, okay sir, okay sir.
director வந்திருக்குன்னு மரியாதை இல்லை. என்ன
பெரிய ஆளா இருப்பாரு. அமைதியா இருங்க.
வாங்க தம்பி. ஆ
சார், உங்களோட முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாம் வந்தோம்.
பேசுங்க,
ஆஹ் என்ன சார்,
சொல்லுங்க, அதான் வந்துட்டோம் இல்லை நம்ம.
ஆஹ் நாளைக்கு ஒரு படம் ஒன்று எடுக்கிறோம்.
எடுங்க.
உங்களை வச்சு தான் எடுக்கலாம்னு இருக்கோம்.
என்ன விஷயம் தம்பி? சொல்லுங்க தம்பி.
பார்க்க ஒரு நல்லா ஒரு ஹீரோ மாதிரியே இருக்கீங்க.
ஆ
உங்களை வச்சு ஒரு ஷார்ட் பட்டா பாக்ஸிங் படம் கூட எடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கீங்க.
ஆனா நம்ம கிட்ட அந்த கதை இல்லை, அதனால நம்ம கதையை நம்ம எடுக்கலாம்.
அதுதான் இல்லை. ஆஹ் அதான் நான் சொல்லிட்டா ஆஹ் கதையில வந்து நீங்க நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்க ப்ரோ.
சொல்லுங்க தம்பி, யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க தம்பி.
இல்ல சார் சார்
படத்துல நீங்க ஒரு ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி ஒரு பெரிய ஸ்பையா இருக்கீங்க. நீங்க என்ன பண்றீங்க, மலை அடிவாரத்துல ஒரு மாடு ஒண்ணு இருக்கு.
மலை அடிவாரத்துல மாடா?
ஆமா,
ஜேம்ஸ் பாண்ட் சொல்லுங்க தம்பி.
சார் கதையை கேளு.
ஆ சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க தம்பி.
அந்த மாடு கிட்ட போய் மடியை புடிச்சு பாக்குறீங்க.
என்னது மடிய பூச்சி பாக்குறதா?
மாடு மடியுங்க.
நான் ஏன் மாடு மடியை பிடிக்கணும்?
படம் வேணுமா வேணாமா?
ஆ சரி சொல்லுங்க தம்பி.
கேளு.
சோ மாடு மடியை புடிச்சு பாக்குறீங்க, பார்த்தா அங்க ஒரு பாம்
மாடு மடிய பிடிச்சி பாக்குறேன், பாக்குறேன்னா பால் கறக்குறேன்னா தம்பி?
என்ன சார்,
ஆ மாடு மடியில பாமா?
பாக்குறீங்க, அங்க ஒரு பாம் இருக்கு. ஆமா,
ஆ ஓகே.
அந்த பாம்பை ரிமூவ் பண்ணிட்டு போறீங்க. அங்க இருந்து டைட்டில் கார்டு போட்டு உங்க பேரை ஆரம்பிக்கிறாங்க, ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி.
பாம்பு வெடிச்சிச்சுன்னா
சாக வேண்டியதுதான்.
ஆ சாக வேண்டியதானா?
மாடு மாடுங்க,
ஆ
உயிரை கொடுத்தா அவன் படம் நடிக்கிறான், நீ என்ன சார்
யோ நீங்க படம் நான் ஏன் உயிரை கொடுக்கணும்?
சரியா?
சரி உட்காந்து தம்பி, இல்லைன்னா கோவம் பண்ணுவீங்க தம்பி, நீங்க கோச்சிக்காதீங்க தம்பி.
சரி, படத்தோட டைட்டில் என்ன?
மாடு வெடி.
மாடு வெடியா?
ஏன் சார், பூனை வெளி லட்சுமி வெளி தான் இருக்கும், மாடு வெளி கூடாதா?
சார்
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் தம்பி, நம்ம படத்துக்கு வச்சுக்கலாம் தம்பி.
சரி
தம்பி ஹீரோயின் யார் தம்பி போடுறீங்க? சொல்லவே இல்லை இது வரைக்கும்.
ஹீரோ நீதானே சார்?
ஆமா தம்பி.
சார்
நல்ல ஒரு அழகா வெள்ளையா ஒரு பசுமாடு ஒண்ணு புக் பண்ணிருக்கேன்.
ஆ
கிங்காங் படத்துலலாம் குரங்கு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணல, அந்த மாரி அந்த பசுமாடு வந்து உங்க லவ் பண்ணுது.
ஆமா. டேய் என்னடா கான்பிடன்ஸ் இது? பசுமாடு என்ன என்னடா பண்ணும்?
சார் மக்களுக்கு எதனா
இங்க
பசு மாரி ஒரு பொண்ணு இருந்துச்சு, லவ் பண்ணிச்சாவும் சந்தோஷமா இருக்குடா.
இங்க
பசுமாடு என்ன லவ்
பசு மாதிரி ஒரு பொண்ணு, பசு மாதிரி ஒரு பொண்ணு கேட்கிறாரு.
டிஃப்ரெண்டா இருக்குங்க. பசுமாடு கிட்ட பசுமாடு கடைசியில முத்தம் கொடுக்குறீங்க, பசுமாடு பொண்ணா மாறுது.
ஆ சரி, அப்புறம் சார்
தம்பி தம்பி ஒரு சின்ன விஷயம், ஆனா ஒன்னும் கை கொடுத்துக்கிறீங்க, என்ன விஷயம்? உள்கூத்து எதுனா இருக்கா?
சார் என்ன சார் உள்கூத்தி நம்மளாம் ஒண்ணு சார், நமக்குள்ள ஒண்ணு சார்.
ஓகே ஓகே, புக்குள்ளே பேசுற தம்பி. ஓகே
நீங்க என்ன சார் அப்புறம் எப்ப படம் ஆரம்பிக்கலாம் எல்லாம் சொல்லிடலாமா?
சொல்லுங்க தம்பி.
நாளைக்கே வர்றீங்க, படத்தை முடிக்கும்.
ம் நாளைக்கே வா.
நாளைக்கே முடியும்.
ஓகே தம்பி, படம் பட்ஜெட்டு
பட்ஜெட்டா? இதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன படம் நடிச்சிருக்கீங்க?
தம்பி, அவன் பேசலாம். நமக்கு என்ன படம் பண்ண போறோம், உம் பாத்துக்கலாம் தம்பி.
பட்ஜெட்டு?
ப்ரொடியூசரே கேட்டதில்லை படம்
ஓகே,
ஆ சரி சரி சரி.
வச்சுட்டு எவ்வளோன்ட்டு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, போறோம், நாளைக்கு வந்துருங்க.
கண்டிப்பா வந்துடுறேன் சார், கண்டிப்பா வந்துடுறேன். ரொம்ப சந்தோஷம்.
நீ வந்துருப்பா, பாத்துக்கோ, போயிட்டு வரோம்.
பார்த்து வாங்க, வாங்க சார், வாங்க சார். டேய் கண்டிப்பா இல்ல அப்படியே சொன்ன டீ காபி கேட்பாங்க நீங்க வா.
அடுத்த வாட்டி வரப்ப டீ காஃபி எல்லாம்
டேய் நாளைக்கு சரியான ஒரு அமௌண்ட் வருதா, அந்த பணத்தை வாங்குறோம், அப்படியே ஜாலியா நான் ஊட்டிக்கு போறேன், நீ வீட்டை பாத்துக்கிற. ஓகேவா? வா போலாம். என்னடா இந்த நாத்தம் அடிக்குது?
எட்டு வருஷம் அப்படி இருக்கும்.
ஐயோ சரி போடு போடு. இதுடா கை உள்ள போல. நல்லா இருக்காடா? ஒரே சாணி நாத்தம் அடிக்குது.
வருஷம் அப்படிதான் இருக்கும்.
ஐயோ, இது ஒன்னே சொல்லி எத்தனை வருஷம் ஆனா இது அப்படி நீ நம்ம சொல்லக்கூடாதுடா. சரி டேரக்டர் ரெடி ஆயிட்டாடா பாரு. அம்மா ஏன்னா மாடு அடக்கணுமா ஃபர்ஸ்ட் ஷாட்டு, சரியா? அதாவது கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணிப்போம்.
ஆ அந்த லொக்கேஷன்லாம் பார்த்தாச்சாப்பா?
ஆ வா வா வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
சார் வாங்க சார், வாங்க சார், வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க சார்.
வணக்கம் சார்.
இந்த லொக்கேஷன் அது அதெல்லாம் பார்த்துட்டு.
சார் ரெடி சார்.
எல்லாமே பக்கமா
ஆ ஓகேங்க.
எப்படி கெட்ட சார்?
கேட்ட ஓகேவா சார்?
மாடு பிடிக்கிறதுக்கு தானே
ஆமா, அதான் நான் எனக்கு நான் பாக்குறேன்
இதுக்கு இந்த மாதிரி கெட்டப்பு
இல்லை சார், ஓப்பனிங் சொன்னீங்க, கொஞ்சம் பாம்பு அடிக்கும் போது இந்த மாதிரி கோட்டை எப்படி இருக்கணும், பாஷா மாதிரி இருக்கும்னு நினைச்சேன்.
சார். அதாவது நீங்க மாடு அடக்க போறீங்க சார், அந்த மாதிரி ஒரு கெட்டப்ல வரணும் சார்.
அந்த மாதிரி கெட்டப்பா.
கால் மாடு வருது சார், சொல்லு
இவருக்கு மாத்திடலாமா?
மாத்திடலாம்.
One two three.
சார் ஓகேவா? பக்காவா இருக்கா இல்லையா?
இப்பதான் கரெக்டா இருக்கு. இங்க பாரு, மாடல் சிம்பிள் கூட பக்கத்துல இருக்கு.
ஆமா ஆமா, நானே பார்த்தேன்.
ஓகே,
சூப்பர் சார். போலாமா சார்?
போலாம்.
இப்ப சீன் என்னன்றது வந்து சார் சொல்லுங்க சார். சீன் என்ன சீன் சொல்லுங்க
என்ன பண்ண
பேமெண்ட்டை பத்தி பேசவே இல்லை ஆ சரி சரி சார், ஓகே செய்யலாம் செய்யலாம்
சார்.
இந்த பையன் நீங்க வந்து போங்க, ஓரமா உட்காருங்க போயிட்டு.
சார். அசிஸ்டன்ட் கூட இருக்கணும்.
சார்
இல்ல சீன் அடிக்கணும் இல்லைங்க. இப்ப நீங்க
ஓ ஓ சரி.
படத்துக்கு
ஆ okay sir okay sir okay sir okay sir.
சொல்லுங்க சார்.
ஒரு மாடு அங்கிருந்து வருது, அதாவது கவு அங்கிருந்து வருது.
ம்
நீங்க என்ன பண்றீங்க, அந்த மாடை பார்த்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே அது கிட்ட போறீங்க.
பாட்டு பாடி.
ஆமா, என்ன பாட்டு சார்?
செண்பகமே செண்பகமே அந்த சாங்
சார் இது எங்க ராமராஜ் பாட்டாரு சார்.
நீங்க ஒரு தடவை பாடுங்க,
நீங்க பாட போறீங்களா
சார் ஓகே ஓகே பாடுறேன் சார்.
பாடிக்கிட்டே வர்றீங்க. அந்த மாடு அப்பயும் நிக்கல, அந்த மாடு அங்கிருந்து ஃபோர்ஸா வருது. அந்த மாடை பிடிச்சி நிறுத்தி தலையை சாட்சி கீழே கவுக்குறீங்க.
ஆ ஆ இப்போ நான் ஃபோர்ஸா நிற்காம சப்போஸ் சைடு வாங்கி இங்க இறங்கிச்சுனா கொம்பு. இல்லை சார் பேச்சு கேட்குறேன்
வாங்குறீங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் சேர்க்கிறோம், மருந்து தரோம், உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்க பாத்துக்கிறோங்க.
சார். அதுக்கப்புறம் பார்த்து கொடுத்துதான் சார் போதும் சார். நீங்க பாப்பீங்க, நான் பார்க்கணுமே
பயப்படாதீங்க. பாருங்க, மாடு வருதுன்னு பிடிக்கணும்.
சார்? ரொம்ப பேசுறாங்க sir.
Sir. Sir okay sir, கோவப்படாதீங்க சார், கோவப்படாதீங்க sir.
அசிஸ்டன்டே நல்லா இருக்கான், பேசாம அவனே போட்டுடலாம்.
Okay sir sir okay sir okay sir. சரி மாடு வருது, பிடிக்கிறேன்.
பிடிக்கிறீங்க, கவுக்குறீங்க, கவுத்துட்டு பாம்பை எடுக்கிறீங்க.
ஓகே கவுக்குறேன். ஆ பாம்பு எடுக்கிறேன்
சார் ஆங்கிள் எப்படி இருக்கு கேமரா?
மேல நல்லா டாப் ஆங்கிள் இருந்து காட்டுங்க.
இப்படி. ஆ
ஆமா, மடியை நல்லா டாப் ஆங்கிள் இருந்து காட்டுங்க.
சார். மடியில பாம்பு தொங்குது
ஆமா, அந்த பாம்பை எடுத்து டிஸ்போஸ் பண்ணி, ஆமா, தூக்கி போறதுக்குள்ள கையை டமால் அடிக்குது, ஆட்டோ பாம்பு மாதிரி.
கரெக்டா சார்? பாம்பு எடுத்து டிஸ்போஸ் தூக்கி போட்டுல கையில வச்சா சார் நான் இருக்க மாட்டேன். படம் நான் ரிலீஸ் பார்க்க முடியுமா?
நீங்க அங்க அங்கிருந்து டமால்
சார் பண்ணல சார்.
இல்ல நீங்க சொல்றதா பார்த்தா படம் பண்ணலாம், நான் பார்க்க முடியுமா ரிலீஸ் சார்?
படம் பண்ண போறீங்களா இல்லையா?
கண்டிப்பா பண்றேன் தம்பி. சரி பாம்பு பிடிக்கிறேன், தூக்கி போடுறேன்,
பாம்பு வெடி, பாம்பை தூக்கி போடுறீங்க, டப்புன்னு நீங்களும் இருக்கிறீங்க, பாம்பு போகுது, பாம்பு வெடிக்குது.
டப்புன்னு பாம்பு இருக்கிறது நானே இருக்கிறேன்.
ஆமா,
அப்படி சப்போஸ் நான் எகிரி வரும்போது அங்க டூப் வச்சுலாம் இந்த சீனுங்க.
ரூப் வச்சா ரியலா இருக்காதுங்க. என்னங்க நான் சொன்னேன்.
ஓஹோ ரசிகர் ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே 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 பண்ணிடலாம்.
நான் சொல்றதே தெரியல.
ஓகே ஓகே இல்ல கோவப்படாதீங்க தம்பி.
சரி அப்புறம்
அப்படி பிடிக்கிறேன், இங்க எடுக்கிறேன், அடிக்கிறேன், வைக்கிறேன், அவ்வளவுதான்.
ஸோ அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க சீனு.
ஓகே சார், ரெடியா சார்?
ஆ, டேக் டேக் போலாம்ல.
செக் போயிடலாமா சார்?
போலாமா? கேமரா பார்த்துக்கலாம்.
ஓகே சார். ம் அடிக்கிறேன், அப்படி பிடிக்கிறேன், பாம்பை போடுறேன், நான் அப்படியே இருக்கிறேன். ஓகே. அம்மா
பார்த்துப்பா, ஷூட்டிங் போற இருக்கணும். அவர் கொஞ்சம் ரொம்ப ஸ்டப் பண்ணாதீங்க அவரு.
பாப்பா சூச்சு எப்படி இருக்க? டேய், அந்த பாம்பு ஒன்று இருக்குல்ல, அது கழட்டி உள்ள நீ பாம்பு கழட்டா எல்லாம் தலையை பிடிக்கிற. ஏய் சாய்க்காதுல, ஏ பாத்துல பார்த்து கட்டி போடல, ஏ, தொண்டை வலிக்குதுல. ஏ பாம்பு கும்பு அடிச்சிட போகுது. நல்லா சோப்பு கலர் பெட்டியா? போன தடவை லஞ்ச் பாக்ஸ்ல எடுத்துட்டு வந்து அது யாரையும் இல்லை இது. ஏய் குஞ்சு பயம், டேய் கண்டத்துல கை வைக்காதுல, கூச்சமா இருக்குல்ல. ஏய் சீக்கிரம் கலட்டுல, நான் ஓட போறேன். இந்த பாரு, ஓடுறேன்ல, தப்பிச்சுக்கோ சுரேஷ், அப்புறமா பாத்துக்கலாம்.
சூச்சு சுரேஷ் என்ன ஆனார்? பாம்பிலிருந்து தப்பித்தாரா இல்லையா? அடுத்த வீட்டில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.